Bigg Boss எட்டாம் நாள் விஜய் டிவி Bigg Boss ஷோவோட ஒன்பதாவது எபிசோட் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. அனுயா எலிமினேட் ஆகி வெளியே போன பிறகு வையாபுரி, கஞ்சா கருப்பு, சக்தி, காயத்ரி, ஆர்த்தி எல்லாரும் உட்கார்ந்து பரணியை பத்தி புரளி பேசிட்டு இருக்காங்க. bharani எப்படியெல்லாம் செய்வான்னு கஞ்சா கருப்பு நடிச்சு காமிக்கிறாரு. அப்போ சக்தி, நீங்க நடிக்கிறத விட வையாபுரி நல்லா நடிப்பாரு, அவர்கிட்ட சொல்றேன்னு சொன்னதும் வையாபுரி வந்து bharani எப்படி நடப்பான், ஸ்டேஜில் எப்படி பிஹேவ் பண்ணுவான், பேசுவான், நடிப்பான்னு அப்படியே பரணியை போலவே செஞ்சு காமிக்கிறாரு. வையாபுரியும் கஞ்சா கருப்பும் நடிக்கிறத சக்தி, காயத்ரி, ஆர்த்தி மூணு பேரும் ரொம்பவே ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க உள்ள இப்படி நடந்துட்டு இருக்கும்போது வெளியே snegan, oviya, ரெய்சா மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வாரமும் ஒருத்தர் எலிமினேட் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் செல்ஃபிஷா இருக்கணும்னு பேசிக்கிறாங்க. அப்போ கஞ்சா கருப்பும் வையாபுரியும் செய்து காமிச்சது உண்மைன்னு நிரூபிக்கிற மாதிரி bharani தேவையில்லாம வந்து மூக்க நுழைச்சு அசிங்கப்படுறாரு. அதை தொடர்ந்து காயத்ரி, சக்தி, கஞ்சா கருப்பு, ஜூலி டைனிங் டேபிள்ல உட்காந்து பேசிக்கிறாங்க. இவங்களும் பரணியை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. bharani முன்ன மாதிரி இல்ல, எனக்கு அண்ணங்கிற பாசம் இருக்கு, ஆனா அவர் செய்யற தப்புக்கு துணை போக முடியாதுன்னு ஜூலி சொல்றாங்க. அதை கேட்ட காயத்ரி, நீ டபுள் கேம் விளையாடாத, இங்க ஒரு மாதிரியும் அங்க ஒரு மாதிரியும் பேசாதன்னு ஜூலி கிட்ட கடிந்துக்கிறாங்க. அதுக்கு ஜூலி, நான் ஏற்கனவே அண்ணங்கிட்ட சொல்லிட்டேன், இப்படி சேடிஸ்டா இருக்காதன்னு, சேடிஸ்ட்னா என்னன்னு கேக்குறாரு. ஆக மொத்தம் இந்த வாரம் இருக்க பதிமூணு கண்டஸ்டன்ஸ்ல அதிக எதிர்ப்பு பரணிக்கு தான் இருக்கும் போல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.